Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் விசுவாசம் ப்ளஸ் தேவ கிருபை அற்புதங்களை இழுத்து வரும். ஆதார வசனம் மார்க் 9:23. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதல் வசனம். அநேக நாள் சென்று 3ஆம் வருஷமாகியில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, வேதம் முழுவதும் கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை, கிரகிக்க முடியாத காரியங்களை செய்ததை நாம் காணலாம். வேதத்தில் பதிவாகியுள்ளது. மோசேயை கொண்டு, ஆரோனை கொண்டு, எலியாவை கொண்டு, எலிசாவை கொண்டு, பேதுருவை கொண்டு, பவுலை கொண்டு, இன்னும் பல தீர்க்கதரிசிகளை கொண்டு செய்தார். செய்தது கர்த்தர் தான். அவர்கள் மூலமாக செய்தார், ஆனால் செய்தது கர்த்தர் தான். மோசேயை கொண்டு எகிப்தில் 10 வாதைகளை காண்பித்தார். வரலாற்றிலேயே இல்லாத காரியமான காரியம் செங்கடல் பிளக்கப்பட்டது. ஆனால் யாருமே செய்ய முடியாத கூடாத ஒன்றை செய்வதற்கு யாரும் முடியாது. இயேசுதான் தேவைப்பட்டார். அதுதான் சிலுவையில் அறையுண்டது. இதை யார் மூலம் செய்ய முடியாது, எதன் மூலம் செய்ய முடியாது. தேவகுமாரனே வந்து ஏற்றுக்கொண்டார். ஆம், அவராலே தான் முடியும். அவர்தான் அதற்கேற்ற பலி. அப்படியாக உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வாக்குகள் கொடுத்திருக்கிறார். அதை உறுதிப்படுத்தியும் காட்டுகிறார். இந்த வாக்கு எனக்குத்தான், என் குடும்பத்திற்குத்தான் என்று அறிக்கையிட்டு உங்களால் கூற முடியும். இந்த வாக்கை நிறைவேற்ற ஒரு காலத்தையும் குறித்து விட்டார். அது நம்மளுக்கு அவர் சொல்லுவது இல்லை. அந்த நேரம் வந்தவுடன் அது ஆட்டோமேட்டிக்காக தானாக நிறைவேறாது. அதற்கு உகந்தவர் நீங்களே தான், உங்கள் விசுவாசமே தான். ரட்சிப்பு மட்டும்தான் இலவசம். மற்ற எல்லாவற்றுக்கும் நம்முடைய பங்கு வேண்டும். அது கர்த்தரோடு இணைந்து கொள்ள வேண்டும். அவருடைய கிருபையோடு சித்தத்தோடு இணைத்து விட வேண்டும். நாம் எப்படி சிலுவைக்கு இயேசுதான், வேறு வழி இல்லை என்பது போல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு நிறைவேற நீங்களே தான், உங்களது விசுவாசமே தான் தேவை. உங்கள் விசுவாசத்தை கிரியில் நீங்கள் காண்பிப்பது தான் உங்கள் கீழ்ப்படிதலின் வழி. வேறு வழியே இல்லை. இந்த வாக்கை நிறைவேற்ற வேறு நபர்களை நீங்கள் நியமிக்க முடியாது. உங்களுக்காக ஜெபிக்க ஆவிக்குரிய தேவ மனிதர்களை நீங்கள் கேட்கலாம். அவர்கள் ஜெபத்தை கேட்பார். அவர்கள் விசுவாசம் உங்கள் விசுவாசம் இணையும் போது நடக்கும். அல்லது அவர்கள் விசுவாசத்துக்காவது நடக்கும். விடுதலை தருவார். இதற்கு பின் இதையே நாம் முறையாக ஸ்டைலாக வைத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் எழும்ப வேண்டும். மறுரூப மலையிலிருந்து இயேசு, பேதுரு, யோவான், யாக்கோபு இறங்கி வருகிறார்கள். கீழே ஒரே கூட்டம், கூச்சல். என்னவென்றால், ஒரு மனிதன் தன் மகன் சந்திர ரோகியாய் இருப்பதாகவும் அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான் என்றும் சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தான். இவர்களால் சுகமாக்க முடியவில்லை.
ஆக கதறுகிறான், உதவி செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்கிறான். இதோ நான் வந்துவிட்டேன், எல்லாம் சரியாயிரும், என்னுடைய வல்லமை வந்துவிட்டது, நான் சுகமாக்குவேன் என்று அவர் சொல்லவே இல்லை. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்றார். அந்த தகப்பன் கண்ணீரோடு சத்தமிட்டு, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவ்விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கெஞ்சுகிறார். இதுதாங்க வாழ்க்கையின் யதார்த்தம். நாம் விசுவாசிக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம், வாக்கை அறுதியிட்டு அப்படியே நடக்கும் என்று மனக்கண்களை காண்கிறோம், திரும்ப திரும்ப செய்கிறோம். கொஞ்ச காலம் சென்றபின் எந்த அடையாளமும் இல்லை, அறிகுறியும் இல்லை, எதுவுமே தெரியவில்லை. சூழ்நிலையும் அந்த வாக்கிற்கு மேட்சாக இல்லாமல் எதிரடையாக போகிறது. நம் விசுவாசத்தில் ஜெபத்தில் சிறிது சலனம் ஏற்படுகிறது. இதை நானாகவே எடுத்துக்கொண்டேனோ என்று சந்தேகம் வருகிறது. சந்தேகப்படாதீர்கள். வீட்டில் இருப்பவர்கள் கூட எப்போ பார்த்தாலும் ஆண்டவர் வாக்கு, ஆண்டவர் வாக்கு, ஆண்டவர் வாக்கு கொடுத்துருக்கா நிறைவேறு என்று ஓட்டர் ரெக்கார்டு மாதிரி சொல்வதை நிறுத்துங்கள் என்று சொன்னாலும் விடாதீர்கள். நீங்கள் தான் வேண்டும். அந்த வாக்கு நிறைவேறுவதற்கு நீங்களே தான் வேண்டும். உங்கள் ஜெபம், உங்கள் வைராக்கியம் வேண்டும். இதை கர்த்தர் கொடுக்க ஜெபியுங்கள். அப்படி தளர்ந்து போகும் பொழுது, ஆண்டவரே, அந்த மனிதன் கேட்டது போல எனக்கு உற்சாகத்தை கொடுங்கள். உங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும், உங்கள் சித்தத்தோடு இணைந்து கொள்ள வேண்டும், உங்கள் திட்டத்தோடு இணைந்து கொள்ள வேண்டும். நீர் எப்போ கொடுக்கிறீரோ, என்ன பாணியில் கொடுக்கிறீரோ கொடுங்கப்பா, என்னை உற்சாகப்படுத்துங்கள் என்று கேளுங்கள். நிச்சயம் கிருபை தருவார். தாவீது அப்படித்தானே ஜெபித்தான். தான் தவறு செய்துவிட்டு மன்னிப்பு சங்கீதம் 51 படித்து பாருங்கள். புதிய ஆவியை எனக்கு தாருங்கள், நிலவரமான ஆவியை தாருங்கள், புது இருதயத்தை தாருங்கள் என்று கேட்டானா இல்லையா? பெற்றுக்கொண்டானே. உங்களுக்குள் மறுபடியும் ஒரு அசையா நம்பிக்கை பிறக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். இதுவே முதல் அடையாளம் வாக்கு நிறைவேறுவதற்கு. உங்கள் ஜெபம் தூபமாக தினந்தோறும் போய்கொண்டிருக்கிறது என்பதை நம்புங்கள். வேதத்தின் அடிப்படையில் சொல்கிற சங்கீதம் 141:2 வாசியுங்கள். இந்த அடையாளத்தை நீங்கள் காட்டும்போது எந்த அடையாளத்தை? இதற்கு பதில் மகிழ்ச்சி, உறுதி, நிச்சயம் வரும், கர்த்தர் கைவிட மாட்டார் என்ற வார்த்தைகளை நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இதில் நிலைத்திருக்கும் போது கர்த்தர் உங்கள் கண்கள் காண உங்கள் குடும்பம் ஒத்துக்கொள்ளும்படியான அடையாளத்தை காட்டுவார், காரியத்தை வாய்க்க செய்வார். இதுதான் ப்ராசஸ் எல்லாருக்கும் என்பது அல்ல. ஆனால் ஒன்று நிச்சயம், காரியம் 100% நிறைவேறும். அந்த நேரம் வந்தது, தாமதிக்கவே மாட்டார். எலியாவை பற்றி சொல்லுகிறேன். எலியாவை மழை வரக்கூடாது ஜெபித்தவன் இவன்தான். இவனை பாதுகாக்க ஆண்டவர் கேரிபாத்து நதியில் வைத்தார், சாரிபாத்து ஊரில் கொண்டு வைத்தார், போஷித்தார். ஆகாபுக்கு தெரியா மறைத்து வைத்தார். ஏன்னா ஆகாபுக்கு தெரியும் இவனால தான் மழை வரலை, பஞ்சம் வந்து விட்டது, ஆடு மாடுகளுக்கு கூட தீனி இல்லை. ஆகாபு கண்டா எலியா வெட்டி போட்டு விடுவான். இப்பொழுது நேரம் வந்தது. நீங்கள் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசியுங்கள்.
அதுதான் நான் கொடுத்திருக்கிறேன். நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன், நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி என்று சொன்னான். இந்த வார்த்தை கிடைத்ததும் எலியா துள்ளி குதித்தான். அவனுடைய காதில் பெருமழையின் இரைச்சல் கேட்டது. வார்த்தை தான் சொன்னார். வார்த்தை கிடைத்ததும் அவனுக்கு மழையே வந்து எப்படி சத்தமாக வருமோ அந்த இரைச்சல் அவனுக்கு கேட்டது. உடனே ஆகாபுக்கு தன்னை காண்பிக்க போனான். அதையெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்கள். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம். ஆகாபு பேசுகிறான், இவனும் பேசுகிறான். பின் 450 தீர்க்கதரிசிகளை பொய் என்று காட்டி வானத்திலிருந்து அக்கினியை வரவழைத்தான். அப்பொழுதுதான் ஆகாபு கொஞ்சம் நடுக்கம், நம்பிக்கை வந்தது. அதற்கப்புறம் சொல்லுகிறான், நீ ரதத்தை பூட்டிக் கொண்டு ஓடு, பெருமழையின் வெளிச்சம் என கேட்கிறது என்றான். சொல்லிவிட்டு அவன் சும்மா நிற்கவில்லைங்க. மலையின் மேல் ஏறி தன் முகம் தன் காலில் படும்படியாக குனிந்து ஜெபிக்கிறான். அப்பொழுதுதான் தன்னுடைய வேலைக்காரனை போய் பார்த்து விட்டு வா, மழை வர அறிகுறி இருக்குதா என்று. அவன் 6 முறை பார்த்து ஒன்றுமில்லை. 7வது முறை கையளவு மேகம் இருக்கிறது, அது போதும், அந்த கையளவு மேகம் போதும் என்று அவன் ஆகாபு ரதத்திற்கு முன்பாக இவன் ஓடினான். தேவ பலத்தினால் ஓடினான். அப்படி வாக்கு கிடைத்ததும் அந்த வாக்கு நிறைவேறுகின்ற சத்து உங்கள் காதில் கேட்க வேண்டும். இதை யாரிடம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எலியாவைப் போல வாக்கு கிடைத்து உங்கள் காதில் அந்த வாக்கு நிறைவேறக்கூடிய ஆரவாரம் கேட்க வேண்டும். எப்பொழுது இது நடக்கும்? குழந்தையைப் போல நீங்கள் நம்பும் போது. ஒரு நாளும் உங்களது ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். ஜெபத்தை விட்டு விடுவதற்குத்தான் எல்லா காரியங்கள் நடக்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல பல வார்த்தைகளை போட்டு வண்ண வண்ணமாக ஜெபிக்க தெரியவில்லை என்று புழுங்க வேண்டாம். அந்த வாக்கை அறிக்கையிட்டு, அப்பா நீங்கள் கொடுத்தீங்க, நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் உங்களது பாணியில் உங்களது நேரத்தை நிறைவேற்றப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். இதை சொன்னால் போதும். விசுவாசம்தான் மேட்டர். இதற்கு அடுத்து விசுவாசத்தை காட்டும் உங்களது உள்ளான சந்தோஷம், அது நிச்சயம் வேண்டும். 1 சாமுவேல் 1:15 அன்னாள் படித்து பாருங்க. சாமுவேலின் தாய் தன் இருதயத்தை முழுவதும் தேவ சமூகத்தில் ஊற்றிவிட்டாள். ஏலியின் மூலமாக வாக்கு கிடைக்கிறது. அதற்கு பின் அவர் துக்க முகமாக இருக்கவில்லை என்கிறது வேதம். 1 சாமுவேல் 1:18. அதற்கு பின் அடுத்த வருஷமே சாமுவேலை பெற்றெடுத்தாள். எங்கு துக்கம் இருக்கிறதோ, எங்கு கவலை இருக்கிறதோ அது தடை. ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரை நம்பவில்லை என்பதாகும். உங்களையே நீங்கள் நம்புகிறீர்கள், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார்? நம் உள்ளத்தில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அது எப்போ வரும்? கர்த்தர் எனக்கு செய்வார், நான் பெற்றுக்கொள்வேன் என்று நிச்சயம். எங்கெல்லாம் அற்புதங்கள், நோய் குணமானதோ, இயேசு செய்தாரோ, அங்கெல்லாம் தன் வல்லமையை பற்றி அவர் பேசவில்லை. அவருடைய விசுவாசத்தை பற்றி தான் பேசினார். விசுவாசத்தை தான் பாராட்டினார். உன் விசுவாசம் பெரிது என்றார். நீ விசுவாசத்தால் தேவ மகிமையை காண்பாய் என்றார். விசுவாசி என்று சொன்னார். ஹல்லேலூயா.
அவரது சித்தமும் நம்முடைய விசுவாசமும் இணையும் போது மலைகளை பெயர்க்கத்தக்க காரியங்கள் நடக்கும். அவருடைய சித்தம் எப்போது ஆயத்தமுள்ளதாகவே இருக்கிறது. அது மாறவே மாறாது. நீங்கள் குணத்தை மாற்றிவிட்டீர்கள், இங்கு ஜெபிக்கவில்லை, நீங்கள் வேறு திசையில் போய் கொண்டிருக்கிறீர்கள் என்றாலும் அவர் சித்தத்தை மாற்றுவதில்லை. உங்களை அந்த லைனுக்கு கொண்டு வர அவரால் முடியும். எடுத்து நிலை நிறுத்த அவரால் முடியும். நிலை நிறுத்திவிட்டு பின் அந்த வாக்கை நிறைவேற்றுவார். உங்களுடைய விசுவாசத்தின் மீது நீங்கள் சந்தேகப்படாதீர்கள். நீங்கள் தேவ கிருபை பெற்றவர்கள். உங்களை நீங்களே மதியுங்கள். என்னால் விசுவாசிக்க கூடும், என்னை விசுவாசம் எனக்குள்ளே துவக்கி இருக்கிறார் இயேசு என்று அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். இயேசுவின் தயை உங்கள் மேல் உள்ளது. உங்களது ஜெபம் உங்களை ஜெபிக்க வைப்பதே கர்த்தருடைய ஆவியானவர் தான். இதுவரை பெற்ற வாக்குகளை எடுத்து பிள்ளைகளை குறித்து, பிஸ்னஸை குறித்து, சமாதானத்தை குறித்து, முன்னேற்றத்தை குறித்து அந்த வாக்குகளை எல்லாம் எடுங்கள். விட்டு விட்டீர்களோ அதையெல்லாம் எடுங்கள். அறிக்கை எடுங்கள். மனமகிழ்ச்சியாக இருங்கள். பெற்றுக்கொள்வின் நிச்சயத்தோடு ஜெபியுங்கள். விடாது ஜெபியுங்கள். 1 யோவான் 5:14-15 உங்களுக்கு உதவி செய்யும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த வருடம் முடிவடைவதற்குள் சகலத்தையும் பெற்று சாட்சியாக நிற்பீர்கள். உங்களை நிற்க வைப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, மலை போன்று ஆதரவாக இருந்தவர்களை விலகி போனாலும் உமது கிருபை என்னை விட்டு விலகவே இல்லை என்பது, விலகாது என்பதை கண்டேன். அடியாளின் அடியாளின் விசுவாசத்தை உங்களது கிருபையோடு இணைத்து விட்டேன். உங்களது திட்டத்தோடு சித்தத்தோடு இணைத்து விட்டேன். வெற்றி பெறுவேன். இழந்ததை மீட்டுக் கொள்வேன். கனவிலும் எதிர்பாராத காரியங்களை பெறுவேன். உம்முடைய வார்த்தையின்படி எபேசியர் 3:20 எல்லாவற்றையும் மேலாக பெறுவேன். இயேசுவே நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு பெற்ற வாக்கு நிறைவேறும் வரை தளர்ந்து போகாமல் ஜெபித்து ஜெபித்து முழுமையாக பெறும் வரை ஓயமாட்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.